வணக்கம். ஒபிஎஸ் ஏன் ராமநாதபுரத்தை தேர்ந்தெடுத்தார்? ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் அவர் அங்கே வந்து போட்டி போடணும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இப்போ எழுது. என்னத்துக்காக இப்போ அந்த பேச்சு எழுது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, ஒபிஎஸ் வந்து சமுதாய ஓட்டுகளை நம்பி மட்டும்தான் அவர் வந்து அங்கே போட்டி போட ஆசைப்பட்டார் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பேச ஆரம்பித்தாங்க. சமுதாய ஓட்டுகளை தாண்டி அவர் ராமநாதபுரத்தில் போட்டி போடணுங்கிறதுக்காக என்ன காரணம் இருந்தது? யார் வந்து அதை டிக் பண்ணி கொடுத்தா? ஏன்னா ஏற்கனவே அங்கே பிரதமர் மோடி போட்டி போடுறேன்னாரு. ஆனால் பிரதமர் மோடி போட்டி போட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் அங்கே இல்லை. ஏன்னா அவர் தமிழ்நாட்டில் போட்டி போட மாட்டார். ஆனால் அது யாரோ ஒருத்தவங்க கிளப்பி விட்டாங்க. அது கடைசி நேரத்தில் அது யாரையாவது ஒருத்தவங்க முக்கியமான ஒரு நபரை, பாஜகவில் ஒரு முக்கியமான நபரை போட்டி போட வைக்கலாம் அப்படின்னு யோசித்தாங்க. ஆனால் கடைசியில் வந்து ஓபிஎஸ்க்கு கொடுத்துட்டாங்க. ஒபிஎஸ் வந்து அங்கே போட்டி போடுறேன் அப்படின்னு சொன்னபோது அங்கே இது பண்ணிட்டாங்க. அவர் சார்ந்த சமுதாய மக்கள், முக்குலத்து சமுதாய மக்கள் வந்து கண்டிப்பாக அங்கே அதிக அளவில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து ஒபிஎஸ் மேலே வந்து ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்க. தேவர் ஜெயந்தி விழா இந்த மாதிரி விழாக்கள்லாம் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்க்கு வந்து ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்க. அதை தாண்டி எட எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்க்கு செஞ்ச துரோகம், டிடிவி தினகரன் செஞ்ச துரோகம், சசிகலாவுக்கு செஞ்ச துரோகம், இந்த சமுதாய மக்கள் எடப்பாடி மேலே வந்து வைக்க இருக்கிற வெறுப்பு, அது வந்து ராமநாதபுரம் அதிமுகவினர் மத்தியிலே பார்க்க முடிஞ்சுது. ஆனால் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு விஷயம், ஒபிஎஸ் வந்து இந்த தொகுதியில் நின்றார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு பரிதாப ஓட்டுகள் அவருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அம்மா வந்து அவரை மூணு முறை முதலமைச்சர் ஆக்கியிருக்கிறாங்க, ரொம்ப விசுவாசமான நபர் அப்படி இப்படிலாம் பேசி ஓபிஎஸ்க்கு வந்து ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து வச்சுருந்தாங்க. அப்படிப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நபரையே எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சுயநலத்துக்காக, தன்னுடைய ஆசைக்காக, அதிகார திமிருக்காக அவர் என்ன செய்கிறாரு, ஓபிஎஸ்ஸை தூக்கி விடுறாருல. அந்த நிலைமையில் அது இல்லாமல் அந்த பொதுக்குழுவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டிலை கொண்டு அடித்தது போனது, இதெல்லாம் பார்த்த அந்த சமுதாய மக்கள் வந்து அவங்களே அடித்த மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பித்தாங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. தென் மாவட்டங்களில் அவர் உள்ளேயே நுழைய முடியாத அளவுக்கு ஒரு பின்னடைவு. இந்த உதயகுமார், செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா இது போன்ற நபர்கள் எல்லாமே அவரை கொண்டு வந்து அங்கங்கே நிப்பாட்டிக்கிட்டு கும்பலாக நின்றுக்கிட்டு அப்படி இது பண்ணும்போது வேறு என்ன செய்ய முடியும்? வேறு வழியே கிடையாது. ராமநாதபுரத்தில் இருக்க அதிமுகவினரே வந்து மிகப்பெரிய அதிருப்தியில் எடப்பாடி பழனிசாமி மேலே இருக்கிறாங்க. கட்சி ஒன்று இருக்குது, நம்ம அந்த கட்சிக்குள்ளே சும்மா சுற்றிக்கிட்டு இருக்கோம் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவாக தான் இறந்துருந்தாங்க. சரி, ஓபிஎஸ்ஸை நிப்பாட்டியாச்சு. ஓபிஎஸ்ஸை நிப்பாட்டின பிறகு அங்கே பெருமாளை நிப்பாட்டுறாங்க அதிமுக சார்பாக. ஆனால் அவங்களுக்கு ஒரு கொடுக்குற ஒரு கண்டிஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒபிஎஸ் வந்து எப்படியாவது தோக்கடிக்கணும். அதிமுக ஜெயிக்குது தோக்குது அதை பற்றி கவலையே படக்கூடாது. நவாஸ்கனியே திரும்ப ஜெயிக்கட்டும், அதை பற்றியெல்லாம் கவலையே கிடையாது. ஓபிஎஸ்ஸை தோக்கடிக்கணும், அதுதான் எடப்பாடியோட திட்டம். உதயகுமார் இறக்கி விட்றாரு. உதயகுமார் அவருடைய மிகப்பெரிய அறிவை பயன்படுத்தி ஒபிஎஸ் பேரில் உள்ள ஒரு அஞ்சு பேர்த்த கொண்டாந்து இறக்குறாரு. இதெல்லாம் வந்து அவர் சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. சுயேட்சை வேற பலாப்பழ சின்னத்தை வந்து கொண்டு போய் ரீச் பண்ணார். கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்தது. ஏன்னா ஏற்கனவே வந்து அங்கே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் வாக்குகளை வந்து வாங்கியிருந்தாங்க.
அவரே அவங்களே வாங்கியிருக்கும் போது, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமே வாங்கியிருக்கும் போது, முன்னாள் முதலமைச்சர் ஒபிஎஸ் மேலே இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இருக்கிற பரிதாபம், மற்ற சமுதாயம் சார்ந்த சாராத மக்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவாக கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருந்தது. ஓபிஎஸ்ஸை பார்த்தோன்னே அவங்க எல்லாருமே நாங்கள் பலாப்பழம் சின்னத்துக்கு தான் போடுவோம், எங்களுக்கு ஒன்றும் இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ராமேஸ்வரத்துலேருந்து பிரதமர் மோடி போட்டி போடுவார் அப்படிங்கிற இடத்துல வந்து ஓபிஎஸ்ஸை கொடுத்தாங்க அப்படின்னு அண்ணாமலை கூட விமர்சனம் பண்ணியிருந்தார். ஆனால் பிரச்சாரத்தில் அவர் பேசின அந்த விஷயம் வந்து ஏற்றுக்க முடியாது. ஏன்னா பிரதமர் மோடி வந்து அங்கே போட்டி போடுறேன்னு எப்பயுமே அவர் சொல்லவே இல்லை. அது ஆன்மீக பூமி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். அந்த இடத்துல வந்து நான் போட்டி போடணும்னு ஆசையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிடலாம், ஆனால் போட்டி போடுறேன் அப்படின்லாம் அவர் சொல்லலை. ஆனால் இந்த விஷயம் வந்து பரவலாக பேசப்பட்டது. பிரதமர் மோடி அங்கே வந்து போட்டி போடுறேன்னு சொன்ன இடத்துல வந்து ஓபிஎஸ்க்கு டிக் பண்ணி ஓபிஎஸ்ஸை நிப்பாட்டியிருக்காங்க அப்படின்னா பிரதமர் மோடிக்கு ஈக்குவலாக ஓபிஎஸ்ஸை வச்சு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் அதை கொண்டு போயிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய எண்ணம் என்னென்னா, பாஜக வந்து அந்த இடத்த பிரதமர் மோடி வந்து போட்டி போடணும்னு ஆசைப்படுறாரு, புனித பூமி புண்ணிய பூமி, அந்த பூமியில் வந்து போட்டி போடணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு முதல் பில்டப்லாம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு கடைசி நேரத்தில் அண்ணாமலையவோ இல்லை வான சில முக்கியமான நபர்களையோ யாரையாவது ஒருத்தங்களை கொண்டு போய் அங்கே போட்டி போட வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் அது மாறிடுச்சு. ஓபிஎஸ் வந்து அந்த இடத்துல நிற்கும் போது அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆயிடுச்சு. அதை தாண்டி பார்த்திங்கன்னா அந்த தொகுதியில் இருந்த ஒருத்தர் கடைநிலை கட்சியில் இருந்தவரை எம்பி ஆக்கி விட்டார் தர்மரை. எம்பி தர்மர் கூட களத்தில் இறங்கி கொஞ்சம் வேலை பார்க்க ஆரம்பித்தார். இப்படி வந்து செல்வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத காட்டணும், எப்படியாவது வந்து ஓபிஎஸ்ஸை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இறங்கி ஓபிஎஸும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக செயல்பட ஆரம்பித்தாங்க. ஆனால் எடப்பாடிக்கு ஒரு விஷயம் வந்து தெளிவாக தெரிஞ்சிருது. என்னன்னா, அதிமுக ஜெயிக்காது, ஜெயிக்க வேணாம், ஆனால் வந்து ஓபிஎஸ் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடாது, திரும்பவும் நவாஸ்கனி ஜெயிக்கட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவர் போயிட்டார். நவாஸ்கனி ஜெயிச்சா பரவாயில்ல, ஓபிஎஸ் ஜெ தோ தோக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே தான் அஞ்சு பன்னீர்செல்வத்தை இறக்கி விட்றாங்க. இதெல்லாம் கேட்கும்போது மனசு அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு ஓபிஎஸ்க்கு. அதிமுக இவ்வளோ கேவலமான எடப்பாடி வந்து இவ்வளோ கேவலமான ஆளா, இவ்வளோ கேவலமான நபரா, உதயகுமார்லாம் நம்ம காலடியில் வந்து கடந்த ஆளுகள் இப்படி வந்து பண்ணுறானுங்களே அப்படிங்கிற மாதிரி நினச்சாலும் அவர் சுயேட்சா நின்ற பலாப்பழ சின்னம் வந்து அவருக்கு கிடச்சிருச்சு. அவர் எதிர்பார்க்கல, பலாப்பழங்கிறது கே எதிர்பார்க்கல. அவர் வந்து வாளியோ திராட்சையோ ஏதோ ஒன்று கேட்டார். அவர் கேட்குறது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா மீதி ஓ ஓ பன்னீர்செல்வம் எல்லாமே கேட்க ஆரம்பித்தாங்க. குலுக்கல் முறையில் அவருக்கு வந்து பலாப்பழம் தான் வந்துச்சு. பலாப்பழமே வந்து மிகப்பெரிய அளவில் ரீச் ஆயிடுச்சு, பயங்கர ரீச் ஆயிடுச்சு. அவர் ஓபிஎஸ்க்கும் மிகப்பெரிய ஒரு ஹாப்பி தான். ஆனால் நவாஸ்கனி அங்கே வந்து பயங்கரமான டஃப் ஓபிஎஸ் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ஓபிஎஸ்க்கு வந்து அவர் சமுதாயம் சார்ந்த மக்களை தாண்டி அவருக்கு வந்து மற்ற சமுதாய மக்கள் வந்து எப்படி ஓட்டு போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவாஸ்கனிக்கு சிறுபான்மையினர் மக்கள் ஓட்டு இருக்குது, மற்ற சமுதாய யாதவ சமுதாய மக்கள் ஓட்டு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கிறிஸ்தவர்கள் ஓட்டு இருக்குது. இது மாதிரி நிறைய ஓட்டுகள் வந்து நவாஸ்கனி வந்து வாங்குவார் அப்படின்னாலும் அவங்கள்ட்டையும் வந்து ஓபிஎஸ்க்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது. பாவம் இப்போ அந்த மனுஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா அவரை வந்து கட்சியை விட்டும் தூக்கி விட்டு அரசியல்லேருந்து ஒதுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க, அது மிகப்பெரிய தப்பு இல்லையா, துரோகம் இல்லையா? அவர் எவ்வளோ பெரிய மனுஷன், எவ்வளோ பெரிய அமைதியாக இருந்துக்கிறாரு, அமைதியாக இருந்தார், எல்லாத்துக்கும் என்ன தான் பண்ணார், கெடுதல் பண்ணார் அவர்? நல்லது பண்ணுறாரோ பண்ணலையோ, யாருக்குமே கெடுதல் பண்ணல. என்ன செஞ்சார் அவர்? நம்ம பகுதியில் இருந்த ஒரு நபருக்கு, தர்மருக்கு வந்து எம்பி சீட்டை கொடுத்தாரு. தர்மர் யாருன்னே தெரியாது அதிமுகவில் இருக்கவங்களுக்கு, அவருக்கு வந்து எம்பி சீட்டை கொடுத்தாரு. இது ஜெயக்குமாருக்கு காண்டு. இந்த ஜெயகுமார் பண்ண அக்கப்போர் தான் கட்சியை உடைக்கிறது, ஓபிஎஸ்ஸை வெளியே தூக்குறது. தனக்கு ராஜ்யசபா சீட்டு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து கட்சியை விட்டு ஓபிஎஸ்ன்னா வெளியே நகர்த்துறதுக்கு பல திட்டங்களை போட்டு கட்சியை விட்டு நவுத்தி விட்டானுங்க அப்படிங்கிற கோபம் எல்லாத்துக்குமே இருக்குது. அந்த கோபம் என்னன்னா, இப்போ நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, ஓபிஎஸ்ஸை வந்து ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாமே அப்படி தான் யோசித்தாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் அதிமுகவினர் எல்லாம் நிறைய பேர் வந்து ஓபிஎஸ்க்கு ஓட்டு போட்டிருக்காங்க. சிறுபான்மையினர் ஓட்டுலேயும் சரி, மற்ற சமுதாய ஓட்டுகள்லையும் பார்த்திங்கன்னா பெருமளவில் வந்து ஓபிஎஸ்க்கு உளுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வரைக்குமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு தெரியல. ஏன்னா சிறுபான்மையினர் ஓட்டு நவாஸ்கனிக்கு போயிருக்கோம். ஆனால் நவாஸ்கனிக்கு போகாததுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவாஸ்கனி கடந்த முறை ஜெயிச்சிட்ட பிறகு ஜெயித்த பிறகு கூட நன்றி சொல்ல எந்த தொகுதிக்கும் போகவே இல்லை. அதை தாண்டி வந்து அவர் அஞ்சு வருஷமாக அவரை யாருமே பார்த்தது கூட கிடையாது. எந்த தொகுதிக்கும் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறதும் தெரியல. அவர் ஜெயிக்கிறாரு, ஜெயித்த பிறகு அவர் எங்கிட்ட போயிடுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுகிறாங்க. அவருக்கு வந்து நம்ம ஏன் ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எல்லாத்துக்குமே இருந்தது. அது உண்மை தான். அதனால தான் நவாஸ்கனிக்கு பெருமளவில் வந்து யாருமே ஆதரவு கொடுக்கல. ஆனால் திமுக வந்து நவாஸ்கனியை போட்டதுக்கு பதிலாக அமைச்சர் ராஜகண்ணப்பனோட பையன் திலீப்புக்கு கொடுத்துருந்தா ஓபிஎஸ்க்கு ஒரு டஃப் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை திமுகவும் வந்து ஒரு நவாஸ்கனிக்கே கொடுத்து கூட்டணிக்கே கொடுத்து ஓபிஎஸ்ஸை ஜெயிக்க வச்சிருப்பா அப்படிங்கிற எண்ணத்தில் கூட இருந்திருக்கலாம். ஆனால் திமுக ஓட்டும் சரி, அதிமுக ஓட்டும் சரி, சிறுபான்மையினர் ஓட்டும் சரி, எல்லா ஓட்டுலையும் பார்த்திங்கன்னா பெருமளவில் ஓபிஎஸ் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது தெரியும் போது ஓபிஎஸ் ஆதரவாளர் சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. கல தேர்தலுக்கு பின்னணியில் வந்து பார்த்திங்கன்னா தேர்தலுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் நவாஸ்கனி டஃப் கொடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் ராமநாதபுரத்தை அவர் தேர்ந்தெடுத்தார்? அவர் சமுதாய ஓட்டுகளுக்காக தேர்ந்தெடுத்தாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாதுங்க. ராமநாதபுரத்தில் அவர் சமுதாய ஓட்டுகள் இருந்தாலும் அதை தாண்டி மனிதாபிமானம் உள்ள மக்கள் நிறைய அங்கே இருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து நம்மளுடைய நிலைமை எல்லாத்துக்கும் தெரியும். கண்டிப்பாக அவங்க நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் தேனி தொகுதியை வந்து டிடிவி தினகரன் விட்டு கொடுத்துட்டு இங்கே வந்து நின்றார் அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் ஆதரவாளர் சொல்கிறாங்க. எதுவோ நல்லது நடந்தாலும் சரி. நன்றி, வணக்கம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.